ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து ஒரு lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அளவு ப்ளவுஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே இந்த இடுப்பு இந்த டாட் வரைக்கும் இருக்கிற அளவு அப்படியே எடுத்துக்கோங்க. எனக்கு பதினாலே கால் வந்து பேக் ஹைட் வந்து இருக்குது. இப்போ பதினாலே கால் அப்படின்றது இந்த சைடு மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கரைப்பகுதியும் ஓப்பன் சைடு இருக்குது, நம்ம பக்கம் ஃபோல்டிங் வந்து இருக்குது. இந்த ரா எஜ்ஜுக்கு கிளாத் வந்து அன்னிவனாக இருக்குல்ல, அதுக்கு லைன் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுருங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலில் லைன் வந்து போட்டுக்குங்க. பேக் ஹைட்டு பதினாலே கால் வந்து எடுத்தோம். அதை அப்படியே வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து அரை இன்ச் வந்து ஷோல்டர் தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டுக்குமே லைன் போட்டுக்கலாம். அடுத்தது ப்ளவுஸில் வந்து பேக் நெக்கு வந்து எடுத்துக்கலாம். நம்ம வழக்கமாக பேக் நெக் அப்படின்றது பேக் ஹைட் எடுத்ததுலேருந்து இங்கே வச்சு பேக் நெக் வந்து எடுப்போம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடு சென்டரில் இருக்கிற அளவு மட்டும் எடுத்துக்கலாம். அஞ்சே கால் வந்து இருக்குது பேக் நெக்கு. அப்போ கீழே இந்த மடிப்பில் இருந்து அஞ்சே கால் அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதை தைக்கும் போது நமக்கு ரெடி அளவு தான் அஞ்சே கால். ஆனால் நம்ம கட்டிங்காக எடுத்துக்கிறது அஞ்சு இன்ச் எடுத்தோம்னா தான் இது தைச்சு முடிக்கும் போது அஞ்சே காலாக வந்து மாறும். இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நம்ம வந்து நெக் ரவுண்ட் அப்படின்றது எடுக்க முடியும். அதாவது கழுத்து அகலம். இந்த மாதிரி முன் பக்கம் கொக்கி பட்டி இருந்தால் கொக்கி பட்டி எஜ்ஜில் இருந்து அளவிடுங்க, வி பட்டி இருந்தால் வி பட்டி விட்டுட்டு அளவிடுங்க. இப்போ செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது பத்து இன்ச் வந்து வருது. அப்போ நெக் ரவுண்ட் அப்படின்றது ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் வந்து இருக்குது. ப்ளஸ் முக்கால் இன்ச் தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற அளவு தான் நம்ம இந்த சைடு வந்து எடுத்துக்கணும். இப்போ ஆம்ஹோல் உயரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் நெக் ரவுண்டு ஷோல்டர் எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே ஆம்ஹோல் உயரத்துக்கு வந்து வச்சுக்கலாம். மார்க் பண்ணி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் வந்து வருது. அந்த அஞ்சே முக்கால் மார்க் பண்ணிவிட்டு இந்த அஞ்சே முக்கால் இங்கே இருக்கிற இந்த சைடு வச்சுட்டு நேராக லைன் போகிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறோம். இதில் தான் செஸ்ட்டு வந்து எடுக்கிறோம். செஸ்ட் ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம். பத்து இன்ச் வந்து வருது. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. கீழேயும் அதே பத்து இன்ச் எடுத்துக்குங்க. ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்குங்க. மேலே வச்ச நெக் ரவுண்டு அதையே வந்து கீழேயும் ரெண்டே முக்கால் வந்து வச்சுக்குங்க. இப்போ இங்கேருந்து நம்ம அளவு எடுக்கணும்.
அடுத்தது இந்த கார்னரில் கரெக்டாக இப்படி ஒரு லைன் போட்டுக்கங்க. இன்ச் டேப் வச்சு கரெக்டாக ஒன் இன்ச் இருக்க மாதிரி இங்கே வளைவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. சீடியை வச்சுட்டு அந்த ஒன் இன்ச்சில் டச் ஆகி வர்ற மாதிரி வளைவு போட்டுக்கங்க. பேக் நெக்கும் ரவுண்ட் நெக் தான் நான் அப்படியே வளைவு எடுத்துக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றத அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது அளவு ப்ளவுஸை வச்சுட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு. ஸ்லீவில் சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, இந்த தையலுக்கு கீழேயே இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் வந்து அளவிடுங்க. எட்டரை இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. நமக்கு இதுலேயும் எட்டரை இன்ச் இருக்கிற மாதிரி இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எட்டே முக்கால் வந்து வருது. மறுபடியும் இன்னொரு டைம் செக் பண்ணுறேன். எட்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றது இதில் மட்டும் லைட்டாக மேலே ஏற்றி போட்டுக்கலாம். இப்போ எனக்கு எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது இடுப்பு சுற்றளவு கீழே சரியான அளவை மார்க் பண்ணிக்கலாம். Blouse இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க சைடாக. இதனுடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத இன்ச் டேப் வச்சு செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒன்பதரை இன்ச் வந்து இருக்குது. ஒன்பதரை ஒரு இன்ச் வந்து நம்ம டாட்டுக்காக வந்து வேணும். அப்போ பத்தரை இன்ச் வந்து வருது. நமக்கு இடுப்பளவு அப்படின்றது கீழே கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு இடுப்பு கம்மியாக இருக்கும், இந்த ப்ளவுஸில் இடுப்பு வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஒன்பதரை ஒரு இன்ச் டாட்டுக்காக சேர்த்துனா பத்தரை இங்கே வந்து வருது. அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக வரும். அந்த பத்தரையில் ரெண்டாக வந்து மடித்து எடுத்து சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு, டாட்டோடைய ஹைட் அப்படின்றது நாலு இன்ச் எடுத்துக்கலாம். இல்லை இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பேக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு அதிகமாக வந்து வர்ற மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு சிசர் கட்டும், ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வந்து இருக்கும். இந்த சைடு கரப்பகுதியுமே நமக்கு கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. இதை லைன் போட்டுட்டு ஃபஸ்ட் இதுக்கு ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கிறத கட் பண்ணி விட்டுறலாம்.
கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய ஸ்லீவோடைய லென்த் எவ்வளோ அப்படின்றது பார்த்துக்கலாம். ஸ்லீவ் லென்த் வந்து எட்டு வருது. அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து எட்டரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலேருந்து கீழே நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஆம் வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து மூன்றரை மார்க் பண்ணாமல் நாலு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ரவுண்டு எட்டரை எடுத்தோம்ல, அந்த எட்டரை வந்து இங்கே இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பார்த்துக்கலாம். ஆறரை இன்ச் வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து இருக்குது. அதை வச்சுட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவுக்கு இங்கேருந்து ஒரு மூணு இன்ச் எடுத்துக்கோங்க, ஒன்றரை இன்ச் எடுத்துக்கோங்க, மூணு இன்ச் ஃபுல் பக்கமாக அரை இன்ச் வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கும் கிராஸ் லைன் போட்டுட்டு இந்த அரை இன்ச்சில் இருந்து ஆம்ஹோல் வளைவுக்கு அந்த டெப்த்து வந்து எடுத்துட்டு இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் கேப்லேயே இந்த வளைவை கொண்டு போய் இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து நமக்கு ஆம்ஹோல் டெப்த் எடுக்கணும். அது நம்ம லாஸ்ட்டாக ஸ்டிச்சிங் அப்போ வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் கட்டிங் வந்து கிராஸில் தான் வந்து எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டு எப்பயுமே ரொம்ப ஈஸி தான். ஏன்னா பேக் சைடை ட்ரேஸ் எடுத்து தான் ஃப்ரண்ட் வந்து கட்டிங் வந்து பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ண பகுதி வந்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கரைப்பகுதி இருக்கும், அதில் இது டச் ஆகிற மாதிரி லைட்டாக மட்டும் இழுத்துட்டு வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஒன் இன்ச் இருக்குது பாருங்க, இதையுமே வந்து இப்படி மடித்து விட்டுருங்க. இதை மடித்து விட்டுட்டு நமக்கு ஃப்ரண்ட் நெக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு Check பண்ணிட்டு தான் அவுட்ரு எல்லாமே வந்து நம்ம ட்ரேஸ் எடுக்கணும். ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழு இருக்குது, ஆனால் கொஞ்சம் நெக்கு லூஸாக இருக்குன்னு மேலே கேட்டிருக்காங்க. அதனால் நான் வந்து ஆறரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே ட்ரேஸ் எடுத்துக்கலாம்.
இந்த பாக்ஸ் இருக்கிறத மட்டும் ஸ்கேல்லையே லைட்டாக இப்படி ஒரு அழுத்தம் கொடுங்க. நமக்கு அடுத்த சைடு அந்த பாக்ஸோடைய அச்சு வந்து வரும். அதை அப்படியே வந்து ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுருங்க. இதில் இன்னும் ஹாஃப் இன்ச் இப்படி இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டோடைய ஹைட் என்ன அப்படின்றத ப்ளவுஸை வச்சு ஃபஸ்ட்டு Check பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் முன்பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சென்டர் டாட்லேருந்து இந்த பட்டி வரைக்கும் இருக்கிற அளவு ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு ப்ளவுஸை இப்படி வச்சுட்டு தட்டி விட்டுருங்க. மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இந்த பட்டி இருக்குல்ல, பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் லைட்டாக இழுத்து பாருங்க. பதிமூன்றரை இன்ச் வந்து வருது. மேலே ஷோல்டரில் இருந்து இழுத்து பார்க்கறதுனால வந்து தையலுக்கெல்லாம் சேர்த்தே தான் இதனுடைய அளவு வந்து இருக்குது. பதிமூன்றரை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். மேலே வச்ச நெக் ரவுண்ட் ரெண்டே முக்கால் வச்சுட்டு சென்டர் டாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் வந்து இருக்குது. நான் அதுவே வந்து எடுத்துக்கிறேன். மறுபடியும் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபோர், இந்த சைடு சேம் அதே மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபோர். இந்த சைடு ஒன் இன்ச் we மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க. நெக்கு வந்து ரவுண்ட் நெக் தான், அப்படியே அந்த ஷேப் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் லூஸ் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இந்த சைடில் ஒரு கால் இன்ச் மட்டும் கிராஸ் பண்ணிக்கிங்க. அது மாதிரி நெக் சைடும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் வந்து கிராஸ் பண்ணி விட்டுருங்க. சென்டர் டாட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அளவு இருக்குன்னு பார்த்துங்க. எனக்கு வந்து மூணே கால் இன்ச் வந்து இருக்குது தையலோட சேர்த்து, அது வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது டாட்டுடைய அளவு ரெண்டே முக்கால் வந்து இருக்குது. இது ரெண்டையும் சென்டர் பண்ணி எடுத்துட்டு அதில் இருந்து ரெண்டே முக்கால். அடுத்தது armhole dot. Armhole dot நீங்கள் வந்து பார்க்கும்போது ஈஸியாக வந்து எடுக்கலாம். எப்படின்னா மேலே இந்த ஷோல்டரில் இருந்து இந்த ஆம்ஹோல் டாட் எங்கே வருதுன்னு பாருங்கள். அஞ்சே முக்கால் கிட்ட எனக்கு வந்து வருது. அப்போ இங்கேருந்து அஞ்சே முக்கால் எங்கே வருதுன்னு பாருங்கள். எனக்கு கரெக்டாக இந்த சென்டரில் தான் வந்து வருது. அப்போ அதில் இருந்து இந்த டாட்டோடைய ஹைட் எவ்வளோ அளவு ப்ளவுஸில் வச்சுருக்காங்க. இது வந்து பிரின்சஸ் மாடல் இருக்குது, அதனால் வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி தான் வருது. அப்படி வரல அப்படின்னா ஒரு நாலு இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒரு நாலு இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு லைன் போட்டுக்கங்க. பட்டி ஷேப்க்காக இந்த இடத்துல இந்த சென்டர் ஃபர்ஸ்ட் டாட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து ஒரு மூணே கால் வந்து இருக்குது. இந்த டாட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஆறே கால் இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து அரை முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். இதில் மூணு பக்கமும் அரை அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு பட்டி ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் அப்படி மடித்து விட்டுருங்க. இப்போ மேலே மார்க் பண்ணியிருக்கிறதுல இருந்து ஃபஸ்ட்டு டாட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரெண்டே முக்கால் ஒரு பாயிண்ட் வருது. நான் மூணு இன்ச் அப்படின்றத மார்க் பண்ணிக்கிறேன். இந்த எட்ஜு கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது ஒன்றரை தான் வருது. நான் வந்து ரெண்டரை வந்து எடுத்துக்கிறேன். மூணாவது டாட் அளவு மூணே கால் வந்து வருது. மூணே கால் அப்படியே எடுத்துக்கலாம். பேக் நெக்கு கட் பண்ணதுல இருந்து நம்ம வந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். பட்டன் பீஸ் ரொம்ப ஈஸியாக வந்து எடுக்க முடியும். அதாவது முன் கழுத்துல இருந்து இந்த மடிப்பு வரைக்கும் பாருங்க, எட்டு இன்ச் வந்து வருது. ஒரு இன்ச் அதிகமாக சேர்த்து ஒன்பது இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மீதி இருக்கிறதுல ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு நம்ம ஜாயிண்ட் வந்து போடணும்ல, அது போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஒரு அரை இன்ச்சில் லைன் வந்து போட்டுக்குங்க. அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு இதை இதோட கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ட்ராயிங் பண்ணிக்கிங்க.
மீதி இருக்கிறதுல கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு, பட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணுங்க. அளவு ப்ளவுஸில் இருந்து எப்படி அளவெடுத்து கட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.